கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கவர்னர் ரவியினுடைய மாளிகையிலிருந்து மிக முக்கியமான ரெண்டு அறிக்கைகள் வந்திருக்கு. அந்த ரெண்டு அறிக்கையும் படிச்சு பார்க்கும்போது பல விஷயங்கள் நமக்கு புரிய வருது. குறிப்பாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது எதுக்காக கவர்னர் ரவி திரும்ப திரும்ப பல விஷயங்களை மறைக்கிறாரு, ஏன் பொய் சொல்றாரு அப்படிங்கிற கேள்வி வெளிப்படையாவே நமக்கு வருது. இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் திரு ஜக்தீப் தன்கரை வந்து இந்த ஆர் என் ரவி முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்காக தமிழ்நாட்டுக்கு அழைச்சிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில இந்த அறிக்கை விடுறதுக்கான தேவை என்ன? ஜெகதீப் தன்கர் வர்றதுக்கும் இன்னைக்கு ஆர் என் ரவி அறிக்கை விட்டதுக்குமான தொடர்பும் மிக முக்கியமானது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆர் என் ரவி விட்ட ரெண்டு அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான சாரங்கள் என்னென்ன, எதுக்காக திடீர்னு இந்த அறிக்கை விட்டிருக்கார்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆர் என் ரவி, அதாவது தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவி ரெண்டு மிக முக்கியமான அறிக்கைகளை விட்டிருக்காரு. நேற்றுக்கு அறிக்கையில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் கிடப்பில் இருந்த சில மசோதாக்களை வேக வேகமாக கையெழுத்து போட்டு உடனே வந்து சட்டத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாரு. சட்டமன்றம் எப்போவோ ஒரு காலத்தில் அனுப்பிச்ச மசோதாக்களை கிடப்பில் வைத்திருந்தார். திடீர்னு ரெண்டுக்குமே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டாரு. அதே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னப்பா அது உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு எந்த கன்சல்டேஷனுமே இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு கையெழுத்து போடுறாரு அப்படின்னு. இன்னைக்கு வந்திருக்க அறிக்கையை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூக்கி வாரி போடுற மாதிரி இருக்கு. அவர் வெளிப்படையாக ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இந்த அறிக்கையினுடைய மையம் என்ன அப்படின்னா, வர இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்னர் வந்து இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தலைமையில ரெண்டு நாள் துணைவேந்தர்கள் மாநாடை ஊட்டியில நடத்த போறாரு. அதுக்கு ஏற்கனவே போய் அவர் தங்கரை பார்த்து அழைச்சி பேசி வந்துட்டாரு. அவர் ஏன் தங்கரை கூப்பிட்டு வர்றாரு அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணங்களோட அது என்னன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ தங்கர் வர்றது உறுதியாயிருச்சு. அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்க போறாரு, துவங்கி வச்சுட்டு அவர் போக போறாரு. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு கொடுத்திருக்க அறிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அறிக்கையில முதல் பேராகிராஃப்லேயே ஆளுநர் மாளிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமீப நாட்களில் மத்திய மாநில மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள், இந்த பல்கலைக்கழகங்களுக்குள்ள பெரிய கோஆர்டினேஷன் இல்லை. நாங்க வந்து இந்த பல்கலைக்கழகங்களுடைய தலைவர்களை வந்து கூப்பிட்டு மாநாடு போடுறோம். இந்த மாநாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் நடக்கக்கூடிய மாநாடு தான். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள் மாநில அரசுக்கும் கவர்னர் மாளிகைக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரே அறிக்கை கொடுக்குறாரு. யாரு? கவர்னரே அறிக்கை கொடுக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடுடைய சட்டமன்றத்துல ரெண்டு முறை எந்திரிச்சு வெளியே போனது யாரு? கவர்னருடைய உரையை படிக்காமல் எழுந்து வெளியே போனவர் இதே ஆர் என் ரவி. மூன்று நான்கு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு கையெழுத்து போடாம இழுத்தடிச்சு நான் கையெழுத்து போட மாட்டேன், இந்த மசோதா செத்துருச்சு அப்படின்னு மிகப்பெரிய முரண்பாடை உருவாக்கி கொண்டிருந்தது யாரு? இந்த ஆர் என் ரவி தான். கல்லூரி விழாக்கு போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட இந்துத்துவ பிரச்சாரம், குறிப்பா தமிழ்நாட்டுக்கு நேர் எதிரான பிரச்சாரத்தை பண்ணது யாரு? இவர் தான் பண்ணாரு. இப்படி தொடர்ச்சியாக மாநில அரசாங்கத்துக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருந்தவர் வரப்போற இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய துணைவேந்தர் மாநாடு மையமாக வச்சு இங்க ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்திருக்கு.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய உரிமை முதலமைச்சருக்கு தான் உண்டு, உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பல்கலைக்கழகங்கள், இங்க இருக்கக்கூடிய மாநில பல்கலைக்கழகங்கள் உருவாக்கியிருக்காங்களே, இது எல்லாம் யார் உருவாக்குனது? மாநில அரசாங்கங்கள் நிதி போட்டு உருவாக்குனது. உள்ள வைஸ் சான்சலர் இருக்காரு, அந்த வைஸ் சான்சலர் சம்பளம் யார் கொடுக்குறா? மாநில அரசாங்கம் கொடுக்குது. சிண்டிகேட் இருக்காங்க, கேபினெட்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிர்வாக குழு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாம கவர்னர் மாளிகைக்கே செலவு பண்றது யாரு? மாநில அரசாங்கம் தான் செலவு பண்ணிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து ஊட்டியில ஒரு மாநாடு நடத்த போறாரு. இந்த மாநாட்டில் டீ காப்பி சாப்பாடு முதற்கொண்டு யார் செலவு பண்ண போறா? தமிழ்நாடு அரசு தான் செலவு பண்ண போகுது. வைஸ் சான்சலர் நீங்க கூப்பிட்டுருக்கீங்களா மாநாடுக்கு, அவங்க வந்து போற செலவு முதற்கொண்டு யாருக்கு கொடுக்க போறா? மாநில அரசாங்கம் தான் கொடுக்க போகுது. மாநில அரசாங்கத்துக்கு தான் உச்சபட்ச அதிகாரம்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு நீங்க உங்க இஷ்டத்துக்கு தன்னிச்சையாக டெல்லியில போய் தன்கரை கூட்டு வந்து இந்த வைஸ் சான்சலர் மாநாடு நடத்துறீங்க அப்படின்னு மீடியாக்கள் விமர்சனம் பண்றாங்க. ஆமா, பண்ணதான் செய்வாங்க. உச்ச நீதிமன்றம் இவ்வளவு பெரிய தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் வைஸ் சான்சலர் வச்சு ஒரு கூட்டம் போட்டதுக்கு பிறகு நீங்க எதுக்கு தனியா கூட்டம் போடுறீங்க? அப்படி போடக்கூடிய கூட்டம் தமிழ்நாடு உயர்கல்வித்துறையிட்ட பேசணுமா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சர் டிஸ்கஸ் பண்ணணுமா இல்லையா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. தேவையில்லாம கல்வி நிறுவனங்களுக்குள்ள உங்களுடைய அரசியலை கொண்டு வராதீங்க, சண்டை போடாதீங்க அப்படின்னு தான் ஊடகத்துல பேசுறாங்க, சோசியல் மீடியால பேசுறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, எனக்கு தமிழ்நாடு அரசுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, கவர்னர்கள் இது மாதிரி வைஸ் சான்சலர் வச்சு கூட்டம் போடுறது ஏப்ரல் மே மாசங்கள்ல நடக்கக்கூடிய வழக்கம் தானே, நான் அது மாதிரி தானே செய்யறேன், நீங்க ஏன் சில ஊடகங்கள் வந்து இதை ஏன் வந்து பெரிய விஷயமா மாத்துறீங்க? அது மட்டும் இல்லாம உண்மைக்கு புறம்பாலாம் நீங்க பேசுறீங்க அப்படின்னா, நாங்க உண்மைக்கு புறம்பாலாம் பேசல. நீங்க தொடர்ச்சியாக மாநில அரசாங்கங்களோடு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க. மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மசோதாக்களை கையெழுத்து போடலை. மாநில அரசாங்கத்துல சட்டமன்றத்துல அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அறிக்கையை நீங்க படிக்காம கவர்னர் உரையை மறுத்துட்டு எந்திரிச்சு வெளியே போனீங்க. இது எல்லாமே வெளிப்படையா நடந்துச்சு, வீடியோ ஆதாரங்கள் முதற்கொண்டு இருக்கு. இப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது மாநில அரசோடு எனக்கு முரண்பாடு கிடையாது அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மே மாதங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் உயர்கல்வி நிறுவனங்களின் தலைவர்கள் மாநாடு திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. அவரே சொல்றாரு, வருஷம் வருஷம் நாங்கள் நடத்துவோம்னு சொல்றாரு. வருஷம் வருஷம் நீங்க நடத்துனீங்க, ஏதாவது ஒரு வருஷமாவது துணை குடியரசுத் தலைவரை கூப்பிட்டு நீங்க நடத்துனீங்களா? இந்த வருஷம் ஏன் நீங்க துணை குடியரசுத் தலைவரை கூப்பிட்டு நடத்துறீங்க? அதுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா என்ன? தன்கரை கூப்பிட்டு வர வேண்டிய அஜெண்டா என்ன? தன்கர் தான் இப்போ வந்து துணை குடியரசுத் தலைவர். அவர் என்ன அப்படின்னா வட இந்தியாவில் உட்கார்ந்துக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, கவர்னருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து பேசி அது பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு வட இந்தியா முழுக்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, பாராளுமன்றத்துக்கு தான் அதிகமான உச்சபட்ச அதிகாரம் இருக்கு, இது மாதிரி வந்து நீதித்துறை வந்து சில தீர்ப்புகளை வந்து இப்படி கொடுக்கறது வந்து ஒரு ஆட்டம் பாம்பு போட்ட மாதிரி அப்படின்னு அவர் பேசிட்டார். இது இந்தியா முழுக்க மிகப்பெரிய எதிர்ப்பு. கடந்த பத்து நாளா பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக கவர்னருக்கு எதிராக தீர்ப்பு வந்ததிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும், ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், இந்தியன் எக்ஸ்பிரஸா இருக்கட்டும், எல்லாமே நடுப்பக்க கட்டுரைகள் முழுக்க முழுக்க கவர்னருக்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கம் போட்ட இந்த வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு குறித்து தான் பேசப்பட்டு இருக்கு. இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான தீர்ப்புன்னு சொல்றாங்க. வழக்கமா இந்தியாவில் வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் பிரச்சனை வரும்போதெல்லாம் எஸ் ஆர் பொம்மை வழக்கா இருக்கட்டும், இல்ல கேசவானந்த பாரதி வழக்கா இருக்கட்டும், இதைத்தான் கோட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இதை விட மிக முக்கியமான வழக்கு அதனுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் கண்ட வெற்றி அப்படின்னு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் பக்கம் பக்கமாக கட்டுரை எழுதிட்டு இருக்கான். ஆனா இதை பொறுத்து கொள்ள முடியாத ஜெகதீப் தன்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க எப்படி ஜனாதிபதிக்கு வந்து நேரம் குறிப்பீங்க, அதாவது ஒரு மசோதாவை கையெழுத்து மூணு மாசத்துக்குள்ள ஜனாதிபதி போடணும், நீங்க எப்படி வந்து காலக்கெடு விதிப்பீங்க, கவர்னருக்கு எப்படி நீங்க காலக்கெடு விதிப்பீங்க அப்படின்னா ஜனாதிபதி கொந்து கொந்தளிச்சிருக்காரு. துணை ஜனாதிபதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் அப்படின்லாம் கொதிக்கிறாரு. நாம் என்ன கேட்கிறோம், நாங்களும் அதான் சொல்றோம். எப்பா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான்ப்பா அதிகம் அதிகாரம். அதனால தான் நாங்கள் சொல்றோம், நாங்கள் கொடுக்குற சட்டத்தை நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்கள் பல்கலைக்கழகத்தை நடத்திக்கிறோம், எங்களுக்கு கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? வெளிப்படையாக கேட்குறேன், பாராளுமன்றத்தை தாண்டி உச்சநீதிமன்றம் செயல்பட்டுருச்சு இப்படி குதிக்கிறீங்களே, நாங்கள் போடக்கூடிய எந்த சட்டத்தையும் கையெழுத்து போடாமல் கிடப்பில் போடக்கூடிய இந்த கவர்னர் சட்டமன்றத்துக்கு மை மீறி தானே செயல்பட்டு இருக்காரு. கவர்னருக்கு பவர் அதிகமா, சட்டமன்றத்துக்கு பவர் அதிகமா? சட்டமன்றத்துக்கு தான் பவர் அதிகம். அதுதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உரிய இடம். கவர்னர் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தங்க அப்பாயின்ட் பண்ணக்கூடியது. ஸோ அப்போ இதையும் நாம தான் சொல்றோம், இதை அவர் கேட்கல. இன்னைக்கு இவர் என்ன அறிக்கையில் கொடுக்குறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல்ல நாங்கள் வழக்கமாக நடத்துறது தானே அப்படிங்கிறாரு. நீங்க வழக்கமாக நடத்தல, வழக்கமாக நடத்துற மாதிரி இருந்தால் நீங்கள் ஏன் ஜெகதீப் தன்கர் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த வைஸ் பிரசிடென்ட்டை கூப்பிடல, இப்போ நீங்கள் ஏன் அவரை கூப்பிடுறீங்க? ஏன்னா அவர் உங்களுக்கு ஆதரவாக உங்களுடைய ஸ்டாண்டை வக்காலத்து வாங்குற மாதிரி அவர் அங்கே உட்காந்து வட இந்தியாவில் பேசிட்டு இருந்தார். உங்களுக்கு சப்போர்ட்டுக்காக ஒரு குழு சேர்க்கறக்காக நீங்க அவரை கூட்டு வர்றீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அறிக்கையில் என்ன சொல்றீங்க, இது மாதிரியான மாநாடுகள்லாம் நான் கூட்டி கல்வி நிறுவனங்களை வந்து எது மாதிரியான சவால்களை சந்திக்கிறாங்க, என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்கு, என்னென்ன தொழில்நுட்ப முன்னேற்றங்கள்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட கார்பரேட்லேருந்து வரக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸை வச்சு நாங்கள் வந்து சில முடிவுகள்லாம் எடுப்போம் அப்படின்லாம் சொல்றீங்க. நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் அதை மாநில அரசாங்கம் தான் செய்யும். முதலமைச்சருக்கு தெரியாமல் நீங்கள் செய்ய முடியாது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணுறதே முதலமைச்சர் தான். அதனால் நாங்கள் பார்த்துக்கிறோம். இது இல்லாமல் கல்வி நிறுவனங்களுக்குள்ள நீங்கள் எதுக்கு மிகப்பெரிய முதலாளிகளை கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த முதலாளிகளுடைய எக்ஸ்பர்ட்ஸில் வந்து நாங்கள் வந்து கல்வியினுடைய அகாடமிக் ஸ்ட்ரக்சரை மாத்துறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னா, குறிப்பாக மாநில பல்கலைக்கழகங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு ஒருவருடன் ஒருவர் தொடர்பில் இல்லாமல் செயல்பட்டன, இது மாணவர்களுக்கு இழப்பாக கல்வி வளர்ச்சிக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறீங்க. பத்து நாள் தான் ஆச்சு முதலமைச்சர் வந்து கூட்டம் போட்டு எல்லா வைஸ் சான்சலரையும் உட்கார வச்சு பேசியிருக்காரு. எல்லா தனியார் பல்கலைக்கழகங்களுடைய வைஸ் சான்சலரை தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டம் போட்டு உட்கார்ந்து பேசியிருக்காரு. இப்போ நீங்க என்ன புதுசாக ஒரு கதை விடுறீங்க, அதாவது வந்து கல்வி நிறுவனங்களுக்குள்ள கோஆர்டினேஷன் இல்லை அப்படின்னு. எல்லா கோஆர்டினேஷனும் இருக்கு, சும்மா எதையா ஒன்று சொல்றது. இது மட்டும் இல்லாம அடுத்த பேராகிராஃப் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் மாநாட்டுக்கான திட்டமிடல் சில மாதங்களுக்கு முன்னதாகவே தொடங்கப்படுகிறது. பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் கல்வி தொழில்நுட்ப நிபுணர்களுடன் கூட்டங்கள் நடத்தப்பட்டு மாநாட்டின் வடிவம், விவாதிக்கப்படும் தலைப்புகள் மற்றும் உரையாற்ற வேண்டிய நிபுணர்கள் குறித்து முடிவெடுக்கப்படுகின்றன. அவர்களை முன்கூட்டியே தொடர்பு கொண்டு பங்கேற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த ஆண்டு ஜனவரி மாதமே தயாரிப்புகள் தொடங்கப்பட்டு பல கூட்டங்கள் நடத்தப்பட்டு பயனுள்ள மாநாடாக மாற்றப்பட்டுள்ளது. கல்வி, கண்டுபிடிப்பு மற்றும் தொழில் வளர்ச்சிக்காக நடத்தப்படும் நன்னெறி மற்றும் நல்ல நோக்கத்துடன் நடத்தப்படும் கல்வி செயற்பாட்டை சில ஊடகங்கள் தவறாக விளக்கி சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்புடன் இணைத்து இதை தமிழ்நாடு ஆளுநர் மற்றும் மாநில அரசுக்கு இடையிலான மோதலாக கட்டமைக்க முயற்சி மேற்கொள்வது வருந்தத்தக்கதாகும். இவை அனைத்தும் மாண்பை குலைப்பதாகவும் உண்மைக்கு புறம்பானதாகவும் இருக்கிறது. மாண்பை குலைப்பதாக இருக்கிறது அவர் சொல்றாரு. இதே வார்த்தையை யார் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு, இந்த கவர்னர் தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதாவில் கையெழுத்து போடாமல் இருக்கிறார். கையெழுத்து மட்டும் போடாமல் இல்லை, ரெண்டாவது முறை மாநில அரசாங்கம் சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பும்போது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் போய், இவங்க நான் யாரை சொல்றேன்னா தமிழ்நாடு கவர்னர் கவர்னர் டீம் சொல்றேன், இவங்க நேராக உச்சநீதிமன்றத்தில் போய் உட்காந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, நாங்க மசோதாவை வந்து டூப்ளிகேட் காப்பி தான் அனுப்பிச்சோம், ஒரிஜினல் காப்பி இன்னும் கவர்னர் மாளிகையில தான் இருக்கு, இவங்க எப்படி டூப்ளிகேட் காப்பியை வச்சு சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றினாங்க, இது தப்பு அப்படின்னு போய் உச்சநீதிமன்றத்தில் ஒரு முட்டாள்தனமான வாதத்தை இந்த கவர்னர் அலுவலகம் வச்சாங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு திட்டி அனுப்பிச்சு விட்டுருச்சு. இது குறித்து தமிழ்நாடு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் ராஜன் மிக மிக தெளிவாக இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இந்தியா டுடேல பேசியிருக்காரு, பிடிஐல பேசியிருக்காரு. அவர் இந்த பாயிண்ட்டை ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா சொல்றாரு. ஏங்க, ஒரு ஜெராக்ஸ் பேப்பரை வச்சு இவங்க வந்து நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்றது எவ்வளவு முட்டாள்தனமான விஷயம். நியாயப்படி தமிழ்நாடு அரசாங்கம் அனுப்புன ஒரிஜினல் மசோதாவை திருப்பி அனுப்பாதது குற்றம். நீங்க அவசர அவசரமா எதுக்கு ஜெராக்ஸ் அனுப்புனீங்க, இதே ஒரு தப்பு. ஸோ அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இது மாதிரி மாநில அரசாங்கங்களை வஞ்சிக்கிற மாதிரி பல்கலைக்கழகங்கள் சார்ந்த மசோதாக்களை நீங்க கையெழுத்து போடாம இழுத்தடிச்சு திருப்பி அனுப்பிச்சதை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இது கவர்னருடைய மாண்புக்கே உட்பட்டது கிடையாது, ரொம்ப அசிங்கமான விஷயம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. இன்னைக்கு அதே வார்த்தை இவர் பயன்படுத்துறாரு. நீங்க வந்து மதோ கவர்னர் மாளிகைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி வந்து ஊடகங்கள் சொல்றது அப்படிங்கிறது மாண்புக்கு வந்து மிக மோசமானது அப்படிங்கிறீங்க. முதல்ல உச்சநீதிமன்றம் சொன்னது என்ன? உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிருச்சு, மாநில அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகு கூட்டம் போடுறது யாரு? நீங்க கூட்டம் போடுறீங்க. அந்த கூட்டம் நீங்க எதுக்காக போடுறீங்க? நாங்கள் அகாடமிக் ஸ்ட்ரக்சரை ஃப்ரேம் பண்றதுக்காக தான் கூட்டம் போடுறோம், ஏற்கனவே இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பட்டுச்சுன்னு சொல்றீங்களே, ஏன் நீங்க உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிடல? ஏன் நீங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்கல? ஒரு வார்த்தை லெட்டர் ஆஃப் கம்யூனிகேஷன் கொடுக்க வேண்டியதுதானே, நாங்கள் வந்து விசி மாநாடு போட போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு. நீங்கள் டெல்லியில் போய் உட்காந்து தன்கரை கூட்டு வருவீங்க, ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சரை நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க, இங்கே இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள்ட்ட நீங்கள் பேச மாட்டீங்க அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? அப்போது நேற்றுக்கு திடீர்னு ரெண்டு மசோதாவை கையெழுத்து போடுறீங்க, இன்னைக்கு திடீர்னு இந்த அறிக்கை கொடுக்குறீங்க. இதனுடைய நோக்கம் என்ன? இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி விசி மாநாடு ஊட்டியில் நடத்த போறீங்க. இந்த விசி மாநாடு எல்லா விசி வரணும், வரல அப்படின்னா உங்களுக்கு அவமானமா போயிடும். வேற வழியே இல்லாம சரண்டர் ஆகி, எப்பா இது தப்பான விஷயம், மாநில அரசாங்கத்துக்கு கவர்னருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தயவு செஞ்சு நீங்க வாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய வைஸ் சான்சலருக்கு எல்லாமே வந்து ஒரு லெட்டர் ஆஃப் மெசேஜ் கொடுக்குறீங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை, நானும் முதலமைச்சரும் க்ளோஸாக தான் இருக்கிறோம், தயவு செஞ்சு மாநாட்டுக்கு வராமல் போயிடாதீங்க, தயவு செஞ்சு மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு நீங்கள் கெஞ்சுறீங்க. அந்த கெஞ்சல் வேற டோனில் பண்ணுறீங்க. அதுதான் நமக்கு வந்து இந்த அறிக்கையிலிருந்து தெரிய வருது. ரெண்டாவது, குறிப்பாக மோடி அரசாங்கம் வந்து உங்களை வந்து ஏதாவது டோஸ் விட்டுருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செஞ்ச ஒரு காரியத்தால் தமிழ்நாடு அரசாங்கம் நேராக உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கும் கவர்னருக்கும் சேர்ந்தே வந்து செக் வச்சுட்டாங்க தீர்ப்பில். இன்னைக்கு கேரளா கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பஞ்சாப் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாரும் உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. வெஸ்ட் பெங்காலில் பல பில்லுக்கு கவர்னர் கையெழுத்து போடல, கேரளால பல பில்லுக்கு கவர்னர் கையெழுத்து போடல. இது மட்டும் இல்லாமல் பஞ்சாப்ல பாஜக ஆட்சியாத மாநிலத்திலலாம் கவர்னர் உட்கார்ந்துக்கிட்டு பல பில்லுக்கு கையெழுத்து போடாமல் இழுத்தடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நேரடியாக கோர்ட்ல போய் வெளிப்படையாக கோர்ட்ல போய் கோர்ட்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கே பெரிய பிரச்சனையாக மாறுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மத்திய அரசாங்கத்துக்கு பிரச்சனையாக மாறுது, எல்லா கவர்னருக்கும் பிரச்சனையாக மாறுது. இதனால அமித்ஷாவும் மோடியும் கூப்பிட்டு, எப்பா நீ கொஞ்சம் அமைதியா இரு, ஏதாவது நீங்க பண்ணிடுறீங்க, இது மற்ற மாநிலம் மாதிரி கிடையாது, தமிழ்நாடு நேராக போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிற்கிறாங்க, அவங்களுக்கு வே அவங்க வந்து எல்லா ப்ரூஃபையும் கொடுத்து எல்லா நியாயத்தையும் கொடுத்து அற்புதமான தீர்ப்பை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த தீர்ப்பை கோர்ட் பண்ணி இந்தியா முழுக்க பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னு சொல்லி மோடியும் அமித்ஷாவும் சில இன்ஸ்ட்ரக்ஷனை ரவிக்கு கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த துணைவேந்தர்கள் மாநாடை மையமா வச்சு நேற்றுக்கு ரெண்டு கையெழுத்து, இன்னைக்கு ஒரு அறிக்கை அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக கவர்னர் ரவி தமிழ்நாடு அரசிடம் சரண்டர் ஆயிருக்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படையாக பார்க்க முடியுது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் வர இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியிலிருந்து இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஊட்டிக்கு வந்து இந்த மாநாடுக்கு வரப்போறாரு. இந்த மாநாட்டுக்கு முதல்ல வைஸ் சான்சலர் வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அவர் வைஸ் பிரசிடென்ட் வரலாம், வைஸ் சான்சலர் வருவாங்களா ஒரு கேள்வியா இருக்கு. இல்லை வைஸ் சான்சலர் அப்படியே வந்தாலும் வைஸ் பிரசிடென்ட்டும் கவர்னரும் இந்த கூட்டத்தில் என்ன பேச போறாங்க அப்படிங்கிறது இந்தியா முழுக்க விவாத பொருளாக கண்டிப்பாக மாறும். நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.